அருமையான ஒரு தலைப்பு, கலை உலகில் கலைஞர். என்னை விட்டா மூணு மணி நேரம் பேசிகிட்டு இருப்பேன். ரவு பகலாகிறேன், ராவணன் கதையாகி போயிடுறேன். இன்னொரு மாநாடு தனியாக எனக்காக போட வேண்டியிருக்கேன். அதனால் எனக்கு குறிக்கப்பட்ட நேரத்தில் நான் முடிச்சிருவேன். என் தலைவனுக்கு ஆய கலைகள் அறுபத்தி நான்கில் பேச்சுக்கலை, கவிதைக்கலை, பாட்டுக்கலை, கட்டிடக்கலை, நாடகக்கலை, நடிப்புக்கலை, எத்தனை கலைகளில் அவருக்கு பாண்டித்தியம் இருந்தாலும் அவருக்கு பிடிக்காத இரண்டு கலைகள் வடகலை, தென்கலை. இந்த கலைகளை விட்டு மற்ற எல்லா கலைகளின் நாயகன் என் தானை தலைவன் டாக்டர் கலைஞர். கட்டிடக்கலையில் ராஜராஜ சோழனுக்கு அடுத்து என் தலைவன் தான். அண்ணாவின் நினைவாக அண்ணா நூற்றாண்டு நூலகம், ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் பெயரிலே தலைமைச் செயலகம், நூத்தி முப்பத்தி மூன்று அடி உயரத்திலே திருவள்ளுவருக்கு சிலை. ஆனால் என் தலைவன் அமைத்ததையெல்லாம் நூற்றாண்டு நூலகத்தை கல்யாண மண்டபத்துக்கு வாடகைக்கு விட்டு அதுல இலை போட்டு சாப்பிட வைத்தவர் இன்றைய முதலமைச்சர் அம்மா அவர்கள். இன்னைக்கு ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் தலைமைச் செயலகத்தை மருத்துவமனையாக மாற்றினார்கள். இவர்களை பார்த்துத்தான் என் தலைவன் ஒரு வரியில அழகான கலை இலக்கியத்தை படைத்தார். கெட்டு போனவர்கள் விட்டு கொடுப்பதில்லை, விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போனதில்லை. நாட்டில் கெடுதல் பண்ணிக்கிட்டே இருக்கவங்களுக்கு நல்லது செய்ய மனசே வராது. எங்க ஊர்ல ஒரு ஆள் இருந்தான், மொட்டை பெட்டிஷன் முனியாண்டின்னு பேரு. எல்லாத்துக்கும் மொட்டை பெட்டிஷன் போட்டுக்கிட்டே இருப்பான். அவன் செத்தா நல்லா இருக்கும்டான்ட்டு ஊரே எதிர்பார்த்தாங்க. ஒரு நாள் செத்துட்டான். அப்பா முனியாண்டி செத்துட்டான்டா அப்படின்ட்டு முனியாண்டிக்கு பக்கத்துல போய் பார்த்தா இவ்வளவு பெரிய கடிதம் எழுதி வச்சிருந்தான். கடிதத்துல என்னடா எழுதியிருக்கான்னு பார்த்தா, என் தவறை நான் உணர்ந்து தெரிந்து விட்டேன். எல்லோரையும் போல் சுடுகாட்டுக்கு என்னை வண்டியில் வைத்து தள்ளி கொண்டு செல்லாமல் கயிறை கட்டி ஆறு பேர் ரோட்டில் தரத்தரன் இழுத்து கொண்டு போய் என்னை அடக்கம் செய்யுங்கள் எழுதியிருந்தான். முனியாண்டி சாகிறப்பயாவது தெரிஞ்சிட்டியாடா அப்படின்ட்டு ஆறு பேர் முனியாண்டிய கயிறை கட்டி இழுத்துட்டு போனான். ஒரு டேர்னிங்ல திரும்புறப்ப போலீஸ் வண்டி வந்து ஸ்டாப், you are under அரெஸ்ட்னு ஆறு பேர்த்தையும் வண்டியில ஏத்துனாங்க. ஏயா முனியாண்டி ஒரு மாசத்துக்கு முன்னாடியே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான், இது மாதிரி என்னை சுடுகாட்டுக்கு ஆறு பேர் கயிறை கட்டி இழுத்துட்டு வருவாங்க, அவனை பிடிச்சி உள்ள வையின்ட்டு. அப்பதான் முனியாண்டியோட பாடியை பார்த்துட்டு செத்த பிறகு ஆறு பேரை உள்ள வச்சுட்டு செத்திருக்கியாடா, நீ எல்லாம் மனுஷனாடான்ட்டு. இவர்களை பார்த்துத்தான் என் தலைவன் கட்டிய கட்டிடங்களை அவர்கள் எதாவாக மாற்றினாலும் என் தலைவன் என்ன நோக்கத்திற்காக அந்த கட்டிடத்தை கட்டினாரோ அந்த கட்டிடங்கள் மீண்டும் அதே நோக்கத்தில் நிறைவேற்றப்படும் என்பதை இந்த மாநாட்டிலே நான் சவாலாக விடுக்க சம கடமைப்பட்டிருக்கிறேன்.
அது ஒண்ணு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா என் தலைவன் இன்னைக்கு காவல்துறை ஒருத்தர் கூட இல்லை, இருந்தாலும் இந்த கட்டுப்பாடோடு இந்த மாநாடு நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு முதலமைச்சர் அம்மா ஒரு மாசம் கொடநாட்டில் ஓய்வு, மூவாயிரம் போலீஸ் ஏடிஜிபி தலைமையில பாதுகாப்பு. Attention yes sir. எங்கே அங்கே நிக்கிறீங்க? அம்மா தூங்கிட்டு இருக்காங்க, பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கான். மூவாயிரம் போலீஸ் கொடநாட்டில் பாதுகாப்பு கொடுத்தா இங்க ரோட்ல சங்கிலி அப்பானா அக்க மாட்டானா? தொண்ணூறு வயது மூதாட்டியின் கழுத்தை அறுத்து பத்து பவுன் கொள்ளை. ஆறு பேர் திருப்பதிக்கு வீட்டை பூட்டிட்டு போய் திருப்பதியில சாமி கும்பிட்டு மொட்டை அடிச்சுட்டு சந்தனம் போட்டு வந்து வீட்டை திறக்கிறான். அங்கேயும் திருப்பதி இங்கேயும் திருப்பதி, வெங்கட்ராமா கோவிந்தா. வலிச்சு சந்தனம் பூசுறப்ப இங்கேயும் வலிச்சுட்டு போயிட்டாங்களேன்ட்டு கண்ணீர் விட்டாளுதான். இதை விட பெரிய கொடுமை, போலீஸ் இன்ஸ்பெக்டர் வீட்டுல இருபத்தஞ்சு பவுன் அடிச்சுட்டான் ஒரு ஊர்ல. இன்ஸ்பெக்டர் ஊர் முழுதும் வயர்லெஸ்ல பாதுகாப்பு கொடுத்துட்டு வர்றாரு. Yes over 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 four three two one over over over. S P வந்துட்டு இருக்காரு. ஏ ஏட்டுமா ஏழமலா, ஏ நேரம் இல்லையா, ஏ யாராவது வேர்க்கல இருந்துகிட்டு இருக்குது, ஏ டீ காபி வாங்கிட்டு வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு. Over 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 ஓவர்ன்ட்டு eleven thirty வரைக்கும் ஓவர் போட்டு வீட்டுக்கு வர்றாரு. இன்ஸ்பெக்டர் மனைவி வாசல்ல உட்காந்து கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்கு. மாமா என்னடி நீ ஊர் முழுதும் ஓவர் போட்டு வந்தியா, நம்ம வீட்டை ஒன்பது மணிக்கெல்லாம் ஓவர் போட்டு போயிட்டேன் மாமா, இருபத்தஞ்சு பவனை அடிச்சுட்டேன். உடனே இன்ஸ்பெக்டர் யூனிஃபார்மை கழட்டிட்டு தங்கப்பதக்கம் சிவாஜி கணேசன் ஸ்டைல்ல, ஆதாரம் இல்லையம்மா ஆறுதல் சொல்ல, நான் அவதாரம் இல்லையம்மா தத்துவம் சொல்ல, பூவாக இருந்த இந்த தமிழ்நாட்டிலே இப்ப பூநாகம் புகுந்து கொண்டு உறவெங்குது, சோதனை மேல் சோதனை போதுமடி தங்கம். இன்ஸ்பெக்டர் மனைவி ஒரு வசனம், மாமா சாதாரண வீட்டில் சங்கிலி அத்தா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இன்ஸ்பெக்டர் வீட்டிலேயே சங்கிலி அத்தா நம்ம யார்கிட்ட மாமா கம்ப்ளைண்ட் பண்ண முடியும்? தானாடவில்லை அம்மா சதையா. இன்ஸ்பெக்டர் எப்படி கையை விரிச்சு ரோட்ல பாடிக்கிட்டு இருந்தா, இந்த நாட்டுல சட்டம் ஒழுங்கை நான் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறேன்ட்டு காவல்துறை அதிகாரிக்கு மெடல் குத்துறாங்க. அந்த அதிகாரி மெடலை வாங்குறப்ப நேற்று தான் எங்க ஊர்ல ஏடிஎம் உடைச்சாங்க, இங்க அம்மா எனக்கு மெடலை குத்திக்கிட்டு இருக்காங்கன்ட்டு அழுதுகிட்டே வாங்கினாரு மெடலை. மனசாட்சியே இல்லாமல் இன்று சட்டம் ஒழுங்கை நான் பாதுகாக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் இன்றைய முதலமைச்சர் அம்மையார் அவர்கள். என் தானை தலைவனுடைய கவிதை எப்படிப்பட்ட கவிதை! உழவனை பற்றி ஒரு கவிதை சொல்வார் என் தலைவர்.
உழவன் ஒரு தாமரை, காரணம் அவன் சேற்றிலே புரண்டு கொண்டிருப்பான். உறவன் ஒரு அரசன், காரணம் அவன் தலையிலே நாற்று முடி சூடப்பட்டிருக்கும். உழவன் ஒரு வீரன், அவனிடம் போர் இருக்கும், ஆம் வைக்கோல் போர் இருக்கும் என்று உழவனை கூட அரசனாகவும் தாமரையாகவும் வீரனாகவும் வர்ணித்த ஒரே தலைவன், கவிதைகளின் நாயகன் என் தானை தலைவன் டாக்டர் கலைஞர். இன்னைக்கு அம்மா திட்டங்களை பூரா அறிவிச்சு, அடே அப்பா பூரா அறிவிப்பு தான். ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவில் உடன்குடியில் அனல் மின் திட்டம் காணொலி காட்சி மூலம் முதலமைச்சர் திறந்து வைத்தார். ஒரு பதினஞ்சு பூச்செண்டு அங்கேயும் திறப்பாங்க, அவ்வளவுதான். இது வரைக்கும் திட்டம் நிறைவேறினதாக இல்லை. இது எப்படி இருக்குன்னா, வாயிலே ரவை வாங்கி உப்புமா கிண்டு வாங்கி நம்பாள். ஒரு காலத்துல அடையா வாசல் நெடும்பெரும் கதவு விருந்தோம்பல் தமிழனுடைய பண்பா இருந்துச்சு. இன்னைக்கு வா கதவுல வந்து லென்ஸ் வச்சிருக்கான். வெளியில இருந்து யாரு வர்றான்னு பார்த்துட்டு தான் கதவை திறக்கிறான். மத்தியானம் ஒன்றைக்கு ஒருத்தன் வீட்டுக்கு வர்றான், ஜன்னல் வழியா பார்த்துட்டான், மாமா வர்றாரு. ஏய் மாமே, இவன் சாப்பிடாம போக மாட்டானே அப்படின்ட்டு கதவை திறந்தோன்னே டைலாக் விடுறான். வாங்க மாமா, வாங்க வாங்க வாங்க, நீங்கெல்லாம் நம்ம வீட்டில் சாப்பிட சொன்னா சாப்பிடவா போறீங்க அப்படின்ட்டான். உள்ள நுழைஞ்சோன்னே வந்த மாமா, அப்படியே நீ சொன்னாலும் நான் சொன்னாலும் விட்டுறவா போற, பிள்ளைய கையில் ஐம்பது நூறு கொடுக்காமையா போயிடுவே. அதுக்கு அவன் அப்படியே கொடுத்தாலும் உன் பிள்ளைய என்ன வாங்கவா போகுது, இவனும் காசு கொடுக்கல இவனும் சோறு போடல, வாயிலேயே ரவை வாங்கி எப்படி உப்புமாக்குன்றாங்களோ அதே மாதிரி இன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் மூன்று வருடங்களாக வெறும் பேப்பரில் தான் திட்டங்களை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய செயல் வடிவத்தில் எந்த திட்டமும் வரவில்லை. ஆனா அம்மா அன்னைக்கு முதலமைச்சர் அம்மா கொடநாட்டில் யானைக்குட்டிக்கு வாழைப்பழம் ஊட்டுறதுக்கு எண்பத்தஞ்சு லட்சம் ரூபா காவல்துறை செலவு. யானைக்குட்டிக்கு வாழைப்பழம் ஊட்ட அந்த காட்சியை நீங்க எல்லாம் டிவியில பார்த்துருப்பீங்க. ஒரு ஐம்பது பேர் ஏகே ஃபார்ட்டி செவன் வச்சுக்கிட்டு யானையை சுத்தி நிற்கிறாங்க. போலீஸ் அறிவிக்கிறார், yes the chief minister is coming to give வாழைப்பழம் டு குட்டி யானை, அட்டென்ஷன் ஓவர் அப்படின்னா முதலமைச்சர் அம்மா யானைக்குட்டிக்கு பக்கத்தில் வந்து ஒன் டூ த்ரீ அம்மா ஊட்டுங்க அப்படின்னு அந்த யானைக்குட்டி என் தலைவனை பார்த்து வளர்ந்த யானைக்குட்டி, சுயமரியாதையான யானைக்குட்டி, பகுத்தறிவுள்ள யானைக்குட்டி, அது மூணு நாளைக்கு முன்னாடியே முடிவு பண்ணிருச்சு இந்த வாழைப்பழத்தை நம்ம வாங்கக்கூடாது அப்படின்ட்டு. ஏயா ஐம்பது ஏகே ஃபார்ட்டி செவனுக்கு நடுவில் ஒரு யானைக்குட்டிக்கு வாழைப்பழம் விட்டுனா அது எப்படியா திங்க? அம்மா வந்தோன்னே ஒரு பதினஞ்சு பேர் கருப்பா இறங்கி ஒடியாந்தான். யானை ஐயோ அம்மா அப்படின்ட்டு அம்மா போய் யானைக்கு வாழைப்பழம் ஊட்டினாங்க. இந்தடா அப்படின்னோடனே யானை வா அப்படின்னு சார், அவ்வளோதான் ஐயோ அப்படின்னு.
ரோம் நகரம் தீப்பிடித்து எரிந்த போது நீரோ மன்னன் பிடில் வாசித்துக் கொண்டிருந்ததைப் போல நாட்டிலே சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து மக்கள் நலப் பணியாளர்கள் பதவி இழந்து பரிதவித்துக் கொண்டிருக்கும் பொழுது இன்று கொடநாட்டிலே யானைக்குட்டிக்கு வாழைப்பழம் ஊட்டுகிற முதலமைச்சர் என் தானை தலைவன் அல்ல. என் தானை தலைவன் மக்களுடைய நாடி பிடித்து திட்டங்களை தந்த ஒரே முதலமைச்சர் என் தானை தலைவன் டாக்டர் கலைஞர் தான். ஒரு காலத்துல வயக்காட்டுல ஒரு கிராமத்துல ஒரு ஏழை தொழிலாளி பாதிக்கப்பட்டா அவன் அரசு மருத்துவமனைக்கு போன் பண்ணுவான். ஹலோ, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிங்களா? ஆமா, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தான். எங்க மாமாவுக்கு நெஞ்சு வலிங்க. அதுக்கு என்ன என்ன செய்ய சொல்ற? ஆம்புலன்ஸ் வேணுமுங்க. ஆம்புலன்ஸ் இருக்கு, நாலு டயரும் பஞ்சர் ஆயிருக்கு, ஓட்டிட்டு வரட்டா? எப்படிங்க ஓட்டிட்டு வருவீங்க? எங்க மாமா செத்துட்டாருங்க. போய் புதைச்சிரு, என்ன என்ன செய்ய சொல்ற, வைடா போன. இது ஒரு காலத்தினுடைய நிலைமை. ஆனா இன்னைக்கு ஆட்டோ போகக்கூடிய போக முடியாத இடத்தில் கூட ஒரு கூலி தொழிலாளி பாதிக்கப்பட்டால் நூத்தி எட்டு என்ற எண்ணை சுழற்றினால் உயிர் காக்கும் வண்டியை அனுப்பிய மாபெரும் திட்டத்தை தந்த ஒரே தலைவன் என் தானை தலைவன் டாக்டர் கலைஞர். இப்படிப்பட்ட நல்ல திட்டங்களுக்கெல்லாம் அடிப்படையாக என் தலைவனிடம் அமைந்திருந்தது அவருடைய கலைகள். அண்ணா மேடை போட்டு பேசினார், பேச்சுக்கலை. அண்ணா மேடை போட்டு பேசினார், பேச்சுக்கலை. ஆனால் இன்று ஆரிய சேலை இன்று விதைத்துக் கொண்டிருப்பது நச்சுக்கலை. அது என் தலைவனை பொசுக்கலை, அது என் தலைவனின் உணர்வை நசுக்கலை. காரணம், என் தலைவனிடம் இருப்பது இயல் இசை நாடகம் என்னும் முக்கலை. அது தமிழகத்தினுடைய விக்கலை தீர்க்கும் முக்கலை உடைய முக்கலைகளின் நாயகன் என் தானை தலைவன். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே உதயசூரியன் தலைமையிலே நாற்பதுக்கு நாற்பது தொகுதியையும் வென்றெடுக்கப் போவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி என்று சொல்லி, வாழ்க தமிழகம், வாழ்க கலைஞரின் உடன்பிறப்புகள். நன்றி, வணக்கம்.